ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த எளிய நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். என்றும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் திவ்ய வார்த்தைகளை உங்களுக்கு கூறி ஊழியம் செய்வதில் மிகுந்த மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஒவ்வொருவருடைய நல்லெண்ணங்களுக்காக, பங்கெடுப்பிற்காக, பிரார்த்தனைகளுக்காக அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளில் சிறுமைப்பட்ட எங்களையும் இந்த ஊழியத்தையும் நினைத்து கொள்ளும்படி அன்போடு வேண்டுகிறேன். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்று பதினேழு அந்த வேத வசனத்தை வாசிக்க கேட்போமா? சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாசிக்க கேட்ட இந்த வேத வார்த்தையானது நாம் ஒவ்வொருடைய உள்ளத்தை உருக்குகிற வார்த்தை. அநேக நேரத்தில் பரிசுத்தாவியானவர் இந்த வேத வசனத்தின் மூலமாக என்னை ஆறுதல் படுத்தி இருக்கிறார், தைரியப்படுத்தி இருக்கிறார், தேற்றி இருக்கிறார். இந்த வேத வார்த்தை என்ன கூறுகிறது? சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய தேவன் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்கிறார். சங்கீதம் நாற்பது பதினேழு, எழுபது ஐந்து, எண்பத்தி ஆறு ஒன்று அந்த வசனத்தின் பின்பகுதி நூற்றி ஒன்பது இருபத்தி இரண்டு. இந்த வேத வசனங்களை வாசித்து பாருங்கள். பக்தன் சொல்லுகிறான், நான் சிறுமையும் எளிமையுமானவன். தேவனை நோக்கி அவன் முறையிடுகிறான், தேவனே, நான் சிறுமையும் எளிமையுமானவன். சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாறு பின்பகுதி இப்படி கூறுகிறது, நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன் என்கிறார். தேவனை பார்த்தவன் சொல்லுகிறார், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன் என்று கூறுகிறார்.
சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது. இந்த வேத வசனத்தில் பக்தன் என்ன கூறுகிறார் பாருங்கள். நான் சிறுமையும் துயரமும் உள்ளவன், நான் சிறுமையும் துயரமும் உள்ளவன் என்று தேவனை பார்த்து அவர் முறையிடுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எளிய நிகழ்வுக்கு முன்பதாக இருக்கிற நீங்கள் கூட உங்களில் அநேகர் இப்படி நினைக்கலாம், ஐயா என் நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது, நானும் சிறுமையும் எளிமையுமானவன், சிறுமையும் எளிமையுமானவள் என்று நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். வேதம் என்ன கூறுகிறது பாருங்கள். இப்படி சிறுமைப்பட்டு எளிமையாக இந்த நிகழ்விற்கு முன்பு உட்கார்ந்திருக்கிறீர்களே, உங்களுக்காக தேவன் கூறுகிறதை பாருங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதிமூன்று அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி இப்படி கூறுகிறது: சிறுமைப்பட்ட தம்முடையவர்கள் மேல் கர்த்தர் இரக்கமாயிருப்பார் என்று. சிறுமைப்பட்டிருக்கிற உங்கள் மேல் அவர் இரக்கமாக இருப்பாரா? ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு அது என்ன கூறுகிறது? கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமா நீர் என்று. எவ்வளவு உள்ளம் உருக்குகிற வார்த்தை. அவர் ஏழைக்கு பலனாக இருப்பார். நெருக்கப்படுகிற உங்கள் எளியவர்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்? திடனாக இருப்பாரா? ஏசாயா இருபத்தி ஒன்பது பத்தொன்பது அந்த வேத வார்த்தை கூறுகிறதை பாருங்கள். சொல்லுகிறது, சிறுமையானவர்கள் கர்த்தரில் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். என்ன பாக்கியம் இது! சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்வார்களா? எளியவர்கள் என்ன செய்வார்களா? இஸ்ரவேலின் பரிசுத்திற்குள் களி கூறுவார்களா? என்ன பாக்கியம் அது, என்ன பாக்கியம் அது! ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு, சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஏழு. இந்த வேத வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அது என்ன கூறுகிறது? கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாரா? சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறாரா? சங்கீதம் நாற்பது பதினேழு அந்த வசனத்தினுடைய பின்பகுதியை பாருங்கள். முற்பகுதியில் அவர் இப்படி சொல்லுகிறார், நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன். ஆனால் பின்பகுதியில் சொல்லுகிறார், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். கர்த்தரே நம்மை நினைத்திருக்கிறார். சிறுமையும் எளிமையானவர்கள் உண்மைத்தான். ஆனால் சிறுமையும் எளிமையுமாக இருக்கிற உங்களை ஆண்டவர் நினைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களை நினைத்திருக்கிறார். என்ன பாக்கியம் பாருங்கள். சங்கீதம் ஒன்பது பதினெட்டு அது இப்படி சொல்லுகிறது, எளியவன் என்றென்றைக்கு மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை. சங்கீதம் ஒன்பது ஒன்பது அந்த வசனத்தினுடைய முற்பகுதியை பாருங்கள். அது என்ன கூறுகிறது தெரியுமா? சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். சிறுமைப்படுகிறவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். சிறுமைப்பட்டு இந்த நிகழ்விற்கு முன்பு அமர்ந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிற தேவன். என்ன பாக்கியம், என்ன பாக்கியம். ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஆறு அந்த வேத வசனத்தை வாசித்து பாருங்கள். பக்தனாகிய பவுல் இப்படி கூறுகிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினால் எங்களுக்கு ஆறுதல் செய்தார் என்று. சிறுமைப்பட்டிருக்கிற நமக்கு அவர் ஆறுதல் தருகிற தேவன், ஆறுதல் தருகிற கர்த்தர், ஆறுதல் தருகிற தேவன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி ஒன்று அந்த வசனம் இன்னும் நம்முடைய உள்ளத்தை உருக்குகிறது. அது என்ன கூறுகிறது பாருங்கள். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போல் ஆக்குகிறார் என்று. எளியவனையோ சிறுமையினின்று எடுக்கிறார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார், அவன் வம்சத்தை மந்தையைப் போல ஆசீர்வதிக்கிறார், மந்தையைப் போல பெருக செய்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறுகிறது. ஆகவே மனம் கலங்காதிருங்கள். இப்படி அவர் சிறுமைப்பட்ட ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு அவர் எவ்வளோ பாக்கியத்தை செய்கிறார். அதே போலத்தான் அவர் இங்கு கூறுகிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினேழில், சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளுகிற போது அவர்களுக்கு அவர் செவி கொடுத்து அவர்களை கைவிட மாட்டேன் என்கிறார்.
என் அன்புக்குரியவர்களே, அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த நிகழ்வுக்கு முன்பதாக இருக்கிற நீங்கள் எத்தனையோ காரியங்களுக்காக கர்த்தரை தேடி இருக்கலாம், வருடங்களாக கர்த்தரை தேடி இருக்கலாம், செபித்துக் கொண்டிருக்கலாம், உபவாசித்துக் கொண்டிருக்கலாம், கண்ணீர் வடித்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஐயோ, இவ்வளவு ஆண்டு நான் கர்த்தரை தேடுகிறேன் இந்த காரியத்திற்காக, என் பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக, என்னுடைய பரிசுத்தத்திற்காக, என் குடும்பத்திற்காக நான் ஜெபித்து ஜெபித்து பார்க்கிறேன். கணவனுடைய குடிப்பழக்கம் மாறுகிறதற்காக உபவாசித்து உபவாசித்து பார்க்கிறேன். இதுவரையிலும் அது நடைபெறவில்லையே, இதுவரையில் அது எனக்கு வரவில்லையே, என் குடும்பத்தில் அந்த நன்மை கிடைக்கவில்லையே, பிள்ளைகளுக்கு பாக்கியம் கிடைக்கவில்லை என்று புலம்பி உங்கள் நாவு தாகமடைந்து வறளுகிற நிலைமையில நீங்கள் இருக்கலாம். For you the Holy Spirit is giving this message as a prophecy. உங்களுக்கு பரிசுத்தாவியானவர் இந்த வார்த்தையை, செய்தியை தீர்க்க தரிசனமாக தருகிறார். அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை கைவிடாதிருப்பார். வேத புத்தகத்தில் ஆகார் என்கிற ஒரு பெண்மணியை குறித்து வாசிக்கிறோம். ஒரு நாள் காலையில் ஆபிரகாம் துருத்தியில் தண்ணீரோடு அப்பத்தையும் ஆகாருடைய கரத்திலே கொடுத்து ஆகாரை அவருடைய மகன் மகனை வீட்டை விட்டு வெளியே விடுகிறார். எங்கேயாகிலும் போய் பிழைத்துக் கொள்ளுங்கள். No more place for you in this house. இந்த வீட்டில் இனி உங்களுக்கு இடமில்லை என்று ரெண்டு பேரையும் அனுப்பிவிடுகிறார். ஆகாரும் தன்னுடைய மகனுமாய் காலையில் புறப்படுகிறார்கள். நடந்து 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 பெயர்செபா வனாந்திரத்தில் வருகிறார்கள். அங்கு வனாந்திரம் ஒரே வெயில். காலை வருகிறது, வெயில் வருகிறது. துருத்திலிருந்த தண்ணீரை குடிக்கிறார்கள். பிள்ளைக்கு குடிக்க கொடுக்கிறாள், அப்பத்தை சாப்பிடுகிறார். ஆனால் நேரம் செல்ல செல்ல செல்ல, as the hours are going on, the water has become scarce for them. நேரம் செல்ல செல்ல அவரிடத்தில் இருந்த தண்ணீர் தீர்ந்து போகிறது. அவர்கள் தாகத்துக்கு குடித்து குடித்து தண்ணீர் காலியாகி விடுகிறது. கடைசியில் பாருங்கள், அந்த பிள்ளை தாகத்தினால் அழ ஆரம்பிக்கிறது. அம்மாவை பார்த்து கேட்கிறது, Mummy, where is the water? I am thirsty, mummy. அம்மா, தண்ணீர் எங்கே இருக்கிறது? ஒரே தாகமா இருக்கிறது. The child start screaming and weeping. அந்த பிள்ளை புலம்பி அழ ஆரம்பிக்கிறது. Mummy, please give water to me.
அம்மா எனக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று அழ ஆரம்பிக்கிறது. தாய் தண்ணீரை தேடி பார்க்கிறாள். ஒரு இடத்திலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அவளும் மனம் கசந்து அழுகிறார். கடைசியில் ஒரு நிலைமை வருகிறது. தன்னுடைய மகன் மரணம் அடைய போகிறான் என்கிற ஒரு நிலைமை வருகிறது. அவள் என்ன செய்யார் பார்க்கிறார். என் மகனுடைய மரணத்தை நான் பார்க்க மாட்டேன். I want to see the death of my son before my eyes. என் கண்களுக்கு முன்பதாக என் மகனுடைய மரணத்தை பார்க்க விரும்ப மாட்டேன் என்று மனம் கசந்து திரும்பி அழுகிறார். அவள் அப்படியே அழுகிற போது பரலோ வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, ஏன் அழுகிறாய் என்று. வேதம் சொல்கிறது, ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்தொன்பது, தேவன் அவளுடைய கண்களை திறந்தாள். அப்பொழுது அவள் ஒரு துறவை கண்டு போய் துருத்தியில் தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். பிள்ளை பிழைத்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாகத்தினால் நாவு வறண்டு மரண நிலைமை வருகிற போது தேவன் அவர்களுக்கு பதிலை கொடுத்து அந்த பிள்ளையை காப்பாற்றுகிறார். இதே போலத்தான் மனம் கசந்து இனி எனக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லை என்று, பிரார்த்தனை செய்து கிடைக்கப் போகிறதில்லை என்று என் அன்புக்குரியவர்களே தாகத்தால் அமர்ந்திருக்கிறீர்களோ, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு செவி கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் இந்த எளிய சத்தியத்தை விசுவாசித்து இயேசுவுக்கு தன் வாழ்க்கையை கொடுத்து, ஐயா இயேசு எனக்கு போதும் ஐயா, நான் சிறுமையும் எளிமையுமானவன் தான், என் வாழ்க்கையில் இயேசு போதும், எனக்கு செவி கொடுப்பார், என்னை கைவிட மாட்டார் என்று எத்தனை பேர் இயேசுவை அண்டிக் கொள்கிறீர்கள்? உங்களுக்காக ஒரு எளிய பிரார்த்தனை. இயேசு உன் வாழ்க்கையில் இருப்பார் என்றால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர் தருவார். சில நேரத்தில் தாகமடைகிற சூழ்நிலை வரும், கைவிட மாட்டார். பிரார்த்தனை செய்வோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற என் அன்பு பிதாவே, நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார் அப்பா. அவர்களும் ஆவலோடு கேட்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் மனதுருகி ஆசீர்வதித்து அவர்களை பரவசப்படுத்தும்படி உம்முடைய திருப்பாதத்தில் சமர்ப்பித்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் தாழ்த்தி பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே தொடர்ந்து நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.